வணக்கம் என் என்னையர்களே நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப் சரி இந்த வக்ர பயிற்சி மாதிரி சிறிய நகர்வா இருந்தாலும் சரி அவருடைய ஒவ்வொரு பயிற்சியும் ஒருவருடைய வாழ்க்கைய புரட்டி போடும் குணம் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவான பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க மற்ற ஏழு ராசிக்காரர்கள் நான்கு ராசிக்காரர்கள் அமோகமான அபரிவிதமான நன்மைகளை பெறுவாங்க அந்த நான்கு ராசியில உங்களுடைய இந்த துலாம் ராசி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க பொதுவாகவே சனி பகவான் ஒருத்தங்களை அடிமட்டத்துல இருந்தா கூட அவங்களை தூக்கி மாட மாளிகையில வச்சு வசதியான வாழ்க்கைய கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கவும் முடியும் அதே நேரம் பொருளாதாரத்துல மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்கள அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் அவர் எந்த திசையில போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனையை சந்திக்க போறாங்களா அப்படின்றத கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்க அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ அடைகிறார் இப்படிப்பட்ட இந்த சனி நேர்மைக்கு பெயர் போன தராசு தட்டையை அடையாளமாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடும் அளவுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களில் முக்கியமான அஞ்சு விஷயங்கள் நடந்தே திருங்க சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாம் இடத்துல இருக்காருங்க அங்க இருந்து அவர் உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் துரத்தி அடிப்பார் அப்படியே அவருடைய பார்வை பலத்தால நல்ல விஷயங்களை அள்ளி தெளிப்பார் அப்படின்னு சொல்லலாம் ஆமாங்க இது உங்களுக்கான நேரம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சந்தோஷமா இருங்க நம்ம வீடியோ பாக்குற நிறைய பேரு வீடியோ கொஞ்சம் டீடெயிலா கொடுங்க எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க ஏன்னா வீடியோ பாக்குறதுக்கே டைம் ஸ்பென்ட் பண்ண வேண்டியதா இருக்கு அதனால யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா முதல் ஒரு நிமிஷம் ஷார்ட்டா சொல்றேன் டீடைலா வேணும் ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் வேணும் பணம் சம்பாதிக்கும் சூட்சமம் வேணும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஜூன் மாசம் முப்பதாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரமாகி உங்களுடைய ராசியில இருந்து மூன்று முக்கியமான இடங்களை பார்வையிடுகிறார் முதல்ல இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்தை பாக்குறாருங்க சகோதரர்களால் அல்லது சகோதரர்களுக்கு இணையானவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கட்டாயம்

எந்த மாற்றமும் இல்ல இரண்டாம் இடம் என்று அழைக்கப்படும் குடும்பம் மற்றும் தனம் ஸ்தானம் என்று அழைக்கப்படும் பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதார முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட இடத்தை பாக்குறாருங்க அதே இரண்டாம் இடத்தை பணக்காரகன் தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவானும் தன்னுடைய ஏழாவது பார்வையால் பாக்குறாருங்க வேற என்னங்க வேணும் உங்களுடைய வேலையையும் தொழிலையும் மேம்படுத்த தொழிற்காரகன் சனி பகவான் துணையா இருப்பாருங்க செய்த வேலைக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்க லாபக்காரகன் குரு பகவான் துணையா இருக்க போறாரு உண்மையாலுமே சொல்றாங்க இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை கடந்து வெற்றி கொடியை பறக்கவிடும் நேரம் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும் பணிநீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வேலையில வாய்ப்புகள் இருக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் புதிய தொழில் தொடங்குறதுக்கு முயற்சி செய்வீங்க வங்கிகளின் ஒத்துழைப்பும் கிடைக்கும் எதுவாக இருந்தாலும்

ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் பிறந்த ஜனன ஜாதகத்தை உங்களுடைய தசா புத்திய சரியா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரா போய் பாருங்க அதுக்கு என்ன ரெமெடி பண்ணனும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்க ஒருவேளை நீங்க நம்மள காண்டக்ட் பண்ணனும் அப்படின்னா கூட நேரா வந்து பாருங்க இல்லைன்னா போன்ல வாட்ஸ்அப்ல காண்டக்ட் பண்ணுங்க கட்டாயமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை நான் கொடுக்குறேன் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜமூனு இருக்குங்க சரி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம் வெயிட்டிங் வெயிட்டிங்

தெய்வம் என்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக சனி பகவான் உங்களை கை கொடுத்து ஏற்றிவிடும் ஏணியாக குரு பகவானுடன் துணையா இருப்பாருங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்குங்க

ஏற்கனவே அவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வம்பு வழக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள் எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க கடந்த கால காலகட்டத்தில் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைத்து ஒரு சிலர் பணத்தை எழுந்திருக்கீங்க நிறைய பேர் நம்ம கிட்டையும் பண்ணி சொல்லி இருக்கீங்க இன்னும் ஒரு சிலர் இந்த வேலை வேணா இதோட நிறைய சம்பவம் தராங்கன்னு சொல்லிட்டு வேற வேலைக்கு போய் அந்த கம்பெனியில ஜாப் செக்யூரிட்டி இல்லாம வேலையை எழுந்து இது வரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக ஒரு சிலர் பல வருஷங்களாக வேலை தேடிட்டு இருக்கீங்க ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க எல்லாருக்குமே விடிவு காலம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம் தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் வேலை மற்றும் தொழில் நல்ல புதிய வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க எதிரிங்க துரோகிங்க எல்லாருமே காணாம போவாங்க இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க இல்லனா அந்த இடத்துக்கு நீங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆவீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுடைய சூப்பர்வைசர் உயர் அதிகாரி ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு வரவு கேட்ட செலவு கட்டாயமா இருக்குங்க அதை வீண் விரயமா ஆக்காம சுப விரயமா மாத்துறது உங்களுடைய கையில தான் இருக்கு அதனால பணம் சம்பாதிச்சிங்க கையில ஓரளவுக்கு பணம் இருக்கு அப்படினாக்கா அதுல ஏதாவது இடம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க எனக்கு புரியுது நீங்க நினைக்கிறது எங்க குருஜி கையிலேயே பணம் இல்ல இதுல எங்க இருந்து இதெல்லாம் வாங்குறது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க கட்டாயமாக வருமானம் வருங்க திங்க் பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கட்டாயமா உங்களுக்கு நல்ல கலம் இது பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு என் பசங்க நல்லா படிச்சிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப என்னவோ தெரியல நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க படிப்பு மந்தமா இருக்கு நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு ஏகப்பட்ட பெற்றோர்கள் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும் இதுவரைக்கும் படிக்கும் பொழுது தூக்கம் வந்திருக்கும் ஆனா இனிமே தூக்கம் குறைந்து படிக்கும் ஞாபகம் அதிகரிக்கும் எல்லாத்தையும் விட அல்டிமேட் என்ன பாக்கிய சொல்றது போல அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தையும் குதூகலப்படுத்த போறார் அப்படின்னு சொல்லலாம் நல்ல தொழில் நல்ல வேலை நல்ல குடும்பம் நல்ல திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல கொடுப்பதற்கு கட்டுவதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்தில் அமைத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க படாத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் இல்ல வேலை இல்ல குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும் நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கட்டாயமா அமையும் கூடவே வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பயிற்சியில இருந்து ஒரு ரெண்டரை வருஷம் கட்டாயமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன் அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்கறேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை நிலத்தால பிரச்சனை பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் ஏற்றம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதை எல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு கொடுப்பாருங்க இந்த காலகட்டத்துல நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை இலக்கை உங்களுடைய டார்கெட்டை பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு வச்சுங்களா யாராலுமே தடுக்க முடியாதுங்க அதனாலதான் என்னவோ சனி பகவானுக்கு சிவபெருமானின் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டு சனி ஈஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார் அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுத்து உங்களை சாதிக்க வைக்க போறாருங்க நான் ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா அவர் இருக்கும் இடம் உங்களுடைய ராசிக்கு மிக சிறப்பான அமைப்பை தரக்கூடிய தரமான வாய்ப்புகள் மூலமாக நல்ல நட்புகளின் துணையோடு நீங்க நிமிந்து நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லாங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க டக்குன்னு அது கட்டாய இருக்கும் ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க கரண்ட் இருந்தா தானே சுவிட்ச் போட்டா லைட் எரியும் கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதுனால ஒண்ணு நடக்காதுங்க அப்கோர்ஸ் ஒத்துக்கிறேன் கடின உழைப்பு இருந்தாக்கா முன்னேற முடியும் கூடவே இந்த அதிர்ஷ்டம் கடவுளின் அனுகிரகம் இருந்தாதான் சாதிக்க முடியும் அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நாலு பேருக்கு நாலு ராசினருக்கு கொடுக்கிறாரு அந்த நான்கு ராசிகள் ஒரு முக்கிய இடத்தை பெறுதுங்க எதை தொட்டாலும் தடைகள் தாமதம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறுங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் உங்க ராசியில நிறைய பேர் வேலை எப்போ போகும் அப்படின்ற பத பதப்பிலேயே ஒரு பதனத்திலேயே பலருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க நல்ல வேலை கிடைக்குமா வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும் வேலை இல்ல அப்படின்னு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோளாக இந்த நூத்தி நாட்கள் அமையுங்க வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க இது இதுவரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த

ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும் உடல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க துருத்துடன் இருப்பீங்க ஒரு சிலருக்கு செரிமான பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதுல மட்டும் உஷாராயிருங்க பாயிண்ட் நம்பர் ஆறு குடும்பம் ஏற்கனவே குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே பாசத்தை காட்டுவாங்க ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க இனிமே சம்பாதிக்க போறீங்க நல்லா சம்பாதிக்க போறீங்க கை நிறைய

வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்பாலை தரிசிப்பது மிக சிறந்த பரிகாரமா அமையுங்க சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல வணங்க வேண்டிய முக்கியமான கடவுள் சிவபெருமான் முடிஞ்சா பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி நிறைய திருஷ்டி இருக்கும் அதனால வாரம் ஒரு முறை திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்